வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆந்திராவிலிருந்து சரக்கு வாகனம் மூலமாக திருவண்ணாமலைக்கு வந்துக்கிருந்த ஒரு இளம்பெண்ணை இரண்டு காவலர்கள் பாலியல் வன்கொடுமை செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சுல, ஒரு நியூஸ் வெளி வந்துச்சுல. இந்த விவகாரத்தில் அந்த இரண்டு காவலர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சுந்தர், சுரேஷ்ராஜ் அப்படிங்கிற இரண்டு காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த இரண்டு காவலர்களையும் பணி நீக்கம், இடைநீக்கம் கிடையாது, சஸ்பெண்ட் கிடையாது, டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு திருவண்ணாமலையுடைய எஸ்பி அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பாஜகவின் பிடியில் விஜய். அமித்ஷா விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசி தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காரு, கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் இருக்கார்ல, இந்த கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சா அன்னைக்கே கோலாகல சீனிவாசன் என்ன தெரியுமா பேசினாரு? விஜய்க்கு பெரிய நெருக்கடி ஒன்று உருவாயிருக்கு, திமுக கவர்மெண்ட் விஜயை சும்மா விடாது, இதுல இருந்து விஜய் தப்பிக்கணும் அப்படின்னா அவர் என்டிஏவை நோக்கி நகர வேண்டும், டெல்லி விஜயை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் கோலாகல சீனிவாசன் பேசிக்கிட்டு இருந்தாரு. சவுக்கு சங்கர் கன்ஃபார்ம்ங்க, அமித்ஷா விஜய்க்கு ஃபோன் பண்ணி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து சவுக்கு சங்கர். அமித்ஷாவோ இல்லை பாஜகவுடைய மேலிட தலைவர்களோ விஜய்க்கு ஃபோன் பண்ணதாக எந்த செய்திகளும் வரல இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக. ராகுல் காந்தி அவர்கள் தான் விஜய்க்கு ஃபோன் பண்ணியதாக செய்திகள், உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி ஒன்றும் வெளிவந்திருக்கு. இப்போ இந்த சவுக்கு சங்கர், கோலாகல சீனிவாசு இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க என்டிஏ பக்கத்து விஜயை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் அதிமுக வந்து ஜெயிக்க முடியும். அதிமுக, ஏன்னா அதிமுகவுடைய சப்போர்ட்டர்ஸ் ரெண்டு பேரும் சவுக்கு சங்கர், கோலாகல சீனிவாசலாம். விஜய் உள்ள வந்தாருன்னா ஈஸி வின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கும். அதுக்காக இப்படி தூண்டி விட்டுக்கு இருக்காங்க. சரி, நீங்க தூண்டி விடுங்க, உங்களுடைய பாசுக்காக நீங்க வேலை பார்க்குறீங்க. ஆனா அதுக்காக பாஜகவுடைய தலைவர்கள் ஃபோன் பண்ணி பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமா உருட்டுறது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. இது ஒண்ணு. அடுத்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன தெரியுமா பண்றாங்க? சங் பரிவாருடைய சதி வலையில விஜய் விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. பிஜேபியுடைய பி டீம் தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பி டீம் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, இது எப்பதான் தமிழகத்தை விட்டு போகுமோ அப்படிங்கிறது தெரியல. கமலஹாசன் அரசியலுக்கு வந்த அதே நேரத்திலையும் பிஜேபியுடைய பி டீமு அப்படின்னு தான் திமுக கூட்டணி கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கமலஹாசன் எங்க இருக்காரு? திமுகவுடைய தயவால இப்ப ராஜ்யசபா எம்பி ஆயிருக்காரு. அவர் தான் பிஜேபியுடைய பி டீமா? ஆக மொத்தம் இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னவா இருக்குன்னா, திமுகவுக்கு எதிராக யாராவது ஒருத்தங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள பிஜேபி தான் இயக்குது, ஆர்எஸ்எஸ் தான் இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றை பரப்பி விட்டு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் திமுக கூட்டணிக்கு தான் வரணும், பிரிஞ்சு அவங்களுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தீயா வேலை செய்கிறாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும் போதும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிஜேபி இயக்குது, ஆர்எஸ்எஸ் இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கமலஹாசன் வந்தப்பையும் இப்படி தான் டயலாக் விட்டுக்கு இருந்தாங்க. இப்போ விஜய்க்கும் இதே மாதிரியான டயலாக் தான் விட்டுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத களத்தில் பார்க்குறோம். களம் எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் இஷ்டத்துக்கு சவுக்கு சங்கர், கோலாகல சீனிவாசலாம் அமித்ஷாவே ஃபோன் பண்ணி பேசிட்டாரு அப்படிங்கிற ரீதிக்கு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. உண்மையா பொய்யா அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரிய வரும். என்னை கேட்டால் என்டிஏ பக்கத்து விஜய் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. விஜய் நான் முன்னாடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் விஜய் உருவாக்கப்பட்டிருக்காரு திமுகவால அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்கு. அதனால என்டிஏ பக்கத்து விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.